முருகப்பெருமானை யாரெல்லாம் பூஜை பண்றாங்களோ அவங்களை யாராவது கெடுக்கணும்னு நினைச்சா அந்த கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய அத்தனை குடும்பத்தினுடைய வேரையே எடுத்தணும்னு அப்பேற்பட்ட பராக்கிரம் வாய்ந்தது முருகனுடைய வேல்னு சொல்லுது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
வேல்மாறலுடைய ஆற்றலை சொல்ல முடியல சார், படிக்க படிக்க கண்ணில் அவ்வளவு தண்ணி வருது. velmaral படிக்கும் போதே ஒரு உணர்வு வரும், கையில வந்து வேல் தவளக்கூடிய அந்த உணர்வு.
வேல் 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 முருகாவே.
இது எங்களுக்கு தரக்கூடிய நம்பிக்கை, முருகன் கூட இருக்காருங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையை இந்த velmaral தருதுங்கிறார். என்னைக்கு நம்மளுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடியது முருகப்பெருமானுடைய velum mayilum தான். அதை சொல்லல் மாறல் வேல் வகுப்பு உதித்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி.
திருத்தணி முருகனுக்கு.
மனப்பூர்வமா முருகனுடைய சன்னதியில இல்லை முருகன் முன்னாடி உட்கார்ந்து வேல்மாறலை பாராயணம் பண்ண தொடங்குனீங்கன்னா, நீங்க பாராயணம் பண்ண கொஞ்ச நாள்லயே உங்க வீட்டுக்கு வேல் வந்து சேரும். இது எப்படி சார், எங்களுக்கு அபிஷேகம் பண்றதுக்கெல்லாம் வசதி இல்லை, எங்களால் வேல் வாங்க முடியாது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு பேப்பர் எடுத்து ரீஃபில் பென் எடுத்து வேலை அழகாக வரைஞ்சி அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு செவுத்துல ஒட்டிட்டு நீங்கள் பாட்டுக்கு சொல்லலாம், சாமி உங்கள் வீட்டுக்கு வந்து நிற்பார்.
வேல் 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 முருகாவே.
vel maaral அப்படிங்கிற மகாமந்திரம் என்னுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திய மாற்றம் ஒன்றல்ல ரெண்டல்ல.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எத்தனையோ லட்ச பக்தர்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தையும் முருகனுடைய அருளை பரிபூரணமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் தந்த vel maaral மகாமந்திரமும் வேல் வழிபாடும் நம்மளுடைய வீட்டிலும் இல்லை நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துக்கு அனுசரித்து எப்படி இந்த பூஜையை பண்ணுவது, எப்படி வேல்மாறலை பாராயணம் பண்ணுவது என்பதை பற்றிய விளக்கமான விளக்க உரையை முருகனுடைய அருளால் சொல்ல இருக்கிறேன். இந்த பகுதி முழுக்க வேல்மாறலும் அது செய்த அதிசயங்கள், இந்த வேல் பூஜை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இந்த vel maaral அப்படிங்கிற மகாமந்திரம் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய மாற்றம் ஒன்றல்ல ரெண்டல்ல. சாமியினுடைய முருகப்பெருமானுடைய அருளால் velmaral மகாமந்திரம் ஒரு குருவினால எனக்கு கிடைச்சது. அந்த வேல்மாறலை படிக்க படிக்க என்ன ஆச்சு அப்படின்னா, velmaral படிக்கும் போதே ஒரு உணர்வு வரும், கையில் வந்து வேல் தவளக்கூடிய அந்த உணர்வு. இது எனக்கு மட்டும் இல்லை, இது யாரெல்லாம் அந்த velmaral படித்தாங்களோ அத்தனை பேருக்கும் ஒரே உணர்வு வந்திருக்கு. இப்போது இது என்ன, ஒருத்தருக்கு ஒரு உணர்வு வருதுன்னா அது கற்பனைன்னு சொல்லலாம். சொல்லி வச்ச மாதிரி அத்தனை பேருக்கும் ஒரே உணர்வு வருதுன்னா அந்த மந்திரத்தினுடைய ஆற்றல் அப்படி. இந்த வேல்மாறலினுடைய பிறப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அருணகிரிநாத பெருமான் திருவகுப்புன்னு ஒன்று கொடுத்துருக்கிறார். அதில் ஒரு பகுதி தான் வேல் வகுப்புன்னு சொல்றது. வேலனுடைய பராக்கிரமத்தையும் ஆற்றலையும் சொல்லக்கூடியது. அதில் வள்ளிமலையில் வாழ்ந்த மகான் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இந்த வேல் வகுப்பை என்ன பண்ணார், 108 தடவை சொல்ற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கினார். ஒரு வரியை முன்ன பின்ன போட்டு போட்டு 108 தடவை ஒன்று சொல்ற மாதிரி கொண்டு வந்தார். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. இந்த vel maral நீங்கள் சொல்லி முடிக்கும்போது 108 தடவை சொல்லியிருப்போம். சரி, ஏன் இந்த எப்போ பார்த்தாலும் எல்லா நம்ம சமயத்தில் 108 108ன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, இதனுடைய தாற்பயம் என்ன, ஏன் 108 தடவை 110 தடவை சொல்லாமே அப்படின்னா, இந்த உலகத்தில் பூரண எண்ணுன்னு ஒன்று இருக்குது. அதாவது பூரணமான ஒரு நம்பர் இருக்கும்னு சொன்னால் 9, அதுதான் பூரணம். அந்த 9 பார்த்தீங்கன்னா அதைத்தான் நம்ம பிரித்து பிரித்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கோம். இந்த 108ங்கிறது எண் எது அப்படின்னா 60 தமிழ் வருஷம், 60 வருடம், 9 கோள், 27 நட்சத்திரம், அதே மாதிரி 12 மாதம். இந்த மொத்தத்தையும் கூட்டினோம்னா 108ன்னு ஒன்று வரும். இதில் என்னன்னா, இதுக்குள்ளதான் ஒரு மனுஷன் எப்படினாலும் பிறந்திருப்பான். 60 வருஷத்தில் ஒன்றில் ஏதோ ஒரு வருஷத்தில் பிறந்திருப்பான், 60 தமிழ் வருஷத்தில், 12 மாதத்தில் ஏதாவது ஒரு மாதத்தில் பிறந்திருப்பான், 27 நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பான். அதே மாதிரி ஏதோ ஒரு கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தில் தான் அவனுடைய ஜாதகம் இருக்கும். அதை மொத்தத்தையும் வச்சு தான் 108ன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒன்று வரும், 9ங்கிற ஒரு நண்பர் வரும். அது என்ன சார் 9 எப்படி சார் பூரணமாகும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் மொத்தம் 9 வஸ்துக்களால் ஆனது. அது என்ன 9 வஸ்துக்கள் அப்படின்னா, பஞ்சபூதங்கள் 5, சூரியன், சந்திரன், ஆத்மா, பரமாத்மா, மொத்தம் 9. இது இல்லாம உலகத்துல எதுவுமே கிடையாது. எதுவுமே இந்த உலகத்துல இது இல்லாம இருக்க முடியாது. மனிதர்கள் மட்டும் இல்லை, ஜடப்பொருளிலிருந்து உயிர் பொருள் வரைக்கும் அத்தனைக்குள்ளேயும் இந்த 9 விஷயங்கள் வியாபிச்சிருக்கு. அதனால தான் நீங்க கும்பாபிஷேகத்துக்கு போனீங்கன்னா மொத்தம் 8 குண்டம் தான் போட்டிருப்பாங்க. அது 8, அதுல இருந்து அப்படியே அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி போவாங்க. அது என்ன 8 குண்டம் அப்படின்னா, ஒவ்வொன்றுக்கும் இறைவன் தன்னுடைய அதிபதியை ஒன்றை நிர்ணயித்திருக்கிறார். சூரியன்ல ஒரு அதிபதி, சந்திரனுக்கு ஒரு அதிபதி, அதே மாதிரி பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தத்துவத்தை இறைவன் தன் மேனியிலிருந்து உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த தத்துவங்களுக்கு தான் அந்த பூஜையெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த 9ங்கிற எண்ணு தான் விரிவடைந்து 108ங்கிற நிலைக்கு போகுது. அந்த 108 தடவை சொல்லணுங்கிறதுக்காகத்தான் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் என்ன பண்ணார், இந்த வேல்மாறல்ங்கிற மகாமந்திரத்தை கொடுத்தார். இந்த vel maral புத்தகம் சமீபத்தில் எனக்கு ஒரு புத்தகம் கிடைச்சதுங்க. ரொம்ப சின்ன புத்தகம் தான். அதை படித்த போது பிரமிச்சு போயிட்டேன். அது நடந்த அந்த vel maral புத்தகத்தை ஒருத்தர் பிரிண்ட் பண்ணி அவர் வேண்டுதலுக்காக கொடுத்துருக்கிறார். அதில் அவர் ஏன் அதை உருவாக்குனாருங்கிற ஒரு அந்த சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை கொடுத்துருக்கிறார். ஒரு நல்ல பாட்டு எழுதுறவர், நல்ல கதாசிரியர், நல்ல குடும்பம் நல்ல நிலைமையில போய்கிட்டு இருக்கு. திடீர்னு சொல்லிக்காம முடியாத அளவுக்கு குடும்பத்தினுடைய பொருளாதாரம் குறைஞ்சு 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 ஒரு அடுத்த கட்டம் கடன் வாங்க ஆரம்பிக்கிறார். எல்லா பக்கமும் கடன் வாங்குறார். வாங்கி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? கொடுக்க முடியல. காலையில் எந்திரிச்சு அந்த வீட்டில் எல்லாரும் முழிக்கிறதுக்கு முன்னாடி இவர் எந்திரிச்சு போயிடுறார். எப்படின்னா வெடிய காலையிலேயே எல்லாரும் தூங்கி நைட் ஆனதுக்கப்புறம் வர்றார். ஏன்னு கேட்டால் கடன்காரன் வந்து கேட்பாங்கிறதுக்காக கடன்காரனுக்கு பயந்து இப்படி போகிறார். எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சாய்பாபா கோயிலுக்கு போகிறார். அங்கே பக்கத்தில் ஒரு சன்னியாசி உட்கார்ந்துருக்கிறார். அவர்கிட்ட போய் இவர் எல்லாரும் க்யூவில் நிற்கும், இவர் போய் க்யூவில் நின்னோன்னே இவர் பார்த்து சிரிச்சுட்டு முருகனை மறந்துட்டியான்னு கேட்குறார். எது அந்த சன்னியாசி கேட்குறார். இல்லை சாமி, நானும் தினமும் வீட்டில் முருகனுக்கு எல்லா thirupugal பாடி பூவெல்லாம் வச்சிட்றேன். இல்லை இல்லை, முருகனை நீ மறந்துட்ட, அவன்கிட்ட போய் பேசு அப்படிங்கிறார். இவருக்கு ஒன்றும் புரியல. திருப்பி அதே மாதிரி நைட்டு வீட்டுக்கு வர்றார். ஒரு கொஞ்ச நாள் கழித்து இவருக்கு ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி ஒரு சுவாமி இன்னொருத்தர் வந்திருக்கிறார், அவரை வந்து பார்த்தோம்னா நம்ம பிரச்சனை ஏதாவது தீர்வு கிடைக்கும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி இவரை கூப்பிட்டு போகிறார். அவரை கூட்டு போய் அந்த சுவாமியை பார்த்தோன்னா அவர் ஒரு விஷயம் சொல்கிறார். வேல் மாறல்ங்கிற ஒரு மகா மந்திரம் இருக்குது, அதை படி உன் வாழ்க்கை மாறுங்கிறார். இவரோ நம்பிக்கையோடு அந்த vel maaral புத்தகத்தை தேடி வாங்கிட்டு வந்து வீட்டில் உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறார். படிக்க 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 வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் வந்து அந்த அவர் நினச்சி பார்த்ததை விட பல மடங்கு வாய்ப்புகள் அவரை தேடி வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல நிலைமைக்கு போனதுக்கப்புறம் அவர் எப்படி சொல்லுவாங்களே, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் இந்த மகாமந்திரம் போய் சேரணுங்கிறதுக்காக vel maaral மந்திரம் புத்தகத்தை தயார் பண்ணி முன்னாடி அவருடைய அனுபவத்தையும் எழுதி அந்த புத்தகத்தை எப்போவோ பதிவு பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க. சமீபத்தில் எனக்கு அந்த புத்தகம் கிடைச்சி அதை படிக்கும்போது நெகிழ்ந்து போனேன். அதுக்கப்புறம் முன்னொரு எத்தனையோ பக்தர்கள் எனக்கு நிறையா பேர் மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஒரு அம்மா வந்து ஐசியூக்கு உள்ளே அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க, வெளியே உட்காந்துருக்கிறாங்க. டாக்டர் சொல்கிறாங்க ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சால் எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா முடியாதுங்கிறாங்க. இவங்க வெளியே உட்காந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. அதை நான் என்னுடைய துரதிருஷ்டவசம் நான் பார்க்கவும் முடியல. ஆனால் அவங்க போட்டிருக்கிறாங்க vel maaral படிக்கிறோம் அப்படின்ட்டு. நான் 2 நாள் கழித்து அந்த மெசேஜ்லேருந்து திருப்பி ரெண்டாவது ஒரு மெசேஜ் வருது, அம்மா பூர்ணமாக குணமாயிட்டாங்க, நல்லா இருக்கிறாங்க, கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாக போயிடும்னு சொன்னாங்க. வேல்மாறலுடைய ஆற்றலை சொல்ல முடியல சார், படிக்க படிக்க கண்ணில் அவ்வளோ தண்ணி வருது. அதை விட இன்னொன்று சொன்னாங்க, என்னென்னா இது எங்களுக்கு தரக்கூடிய நம்பிக்கை, முருகன் கூட இருக்காருங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையை இந்த vel maaral தருதுங்கிறார். ஏன்னா அதில் ஒரு வரி வருதுங்க, என்னென்னா துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்கலையும் எனக்கும் ஒரு துணையாகுங்கிறார். அதாவது என்னன்னா, முருகப்பெருமானை யாரெல்லாம் பூஜை பண்றாங்களோ அவங்களை யாராவது கெடுக்கணும்னு நினைச்சா அந்த கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய அத்தனை குடும்பத்தினுடைய வேரையே எடுத்தணும்னு அப்பேற்பட்ட பராக்கிரம் வாய்ந்தது முருகனுடைய வேல்னு சொல்லுது. அப்படின்னா என்னன்னா, நம்மளை எது கெடுக்கும்னு நினைக்கும், நம்ம கர்மவினை தான் நம்மளை கெடுக்கும்னு நினைக்கும், வேற யாரும் கிடையாது. கர்மவினையினுடைய சுவடே இல்லாம அழிச்சு எரிஞ்சிருமா. எது? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே. அப்பேற்பட்ட இந்த vel maaral மகாமந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னா, உங்க பக்கத்துல ஏதாவது ஒரு கடையில vel maaral புத்தகத்தை வாங்கிக்கோங்க. அதை நீங்க எப்ப வேணா சொல்லலாம். அதுக்கு எந்த காலகட்டமும் எந்த விதமான ஒரு நியமங்களும் கிடையாது. இங்க தலையசைக்காதவர் அவங்க அப்பா அம்மாவுக்காக வேல் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கிறார். சாக்காயிட்டாங்க, எப்படி சார் பையன் இதுக்கெல்லாம் எதுக்குமே சம்பந்தம் இல்லாத திடீர்னு வேல் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னமோ எனக்கு தோணுச்சுப்பா உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு அதான் வாங்கிட்டு வந்தேன் வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்துருக்கிறார். புரியுதா? உளத்தில் உரை கருத்தன்னு உள்ளுக்குள்ள சுவாமி வருவார். அதனால தான் உங்கள் கையில் வேல் வந்து நிற்கும். அப்படி வேல் மாறலை படிக்க படிக்க என்ன ஆகும் அப்படின்னா, கையில் வேல் வந்து நிற்கக்கூடிய அந்த ஆற்றலை உணர முடியும். அது எப்படி வரும் அப்படின்னா, அப்படியே கொஞ்ச நேரத்தில் உள்ளங்கை சூடாகிற மாதிரி இருக்கும். அந்த வேலை எங்கே கீழே விட்டுருவோமோன்னுலாம் தோணும். அப்படியெல்லாம் பராக்கிரம் வாய்ந்தது இந்த vel maaral மகாமந்திரம். இப்படி நீங்கள் வேல் வச்சு வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு பூவெல்லாம் சாத்தி பாராயணம் பண்ணலாம். சார் எங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கெல்லாம் வசதி இல்லை, எங்களால் வேல் வாங்க முடியாது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு பேப்பர் எடுத்து ரீஃபில் பென் எடுத்து வேலை அழகாக வரைஞ்சி அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு செவுத்துல ஒட்டிட்டு நீங்கள் பாட்டுக்கு சொல்லலாம், சாமி உங்கள் வீட்டுக்கு வந்து நிற்பார். ஏன்னா நம்மளுக்கு பயம் வருது இல்லை, ஐயோ இந்த வாழ்க்கை என்ன ஆகுமோ, இந்த பிரச்சனை என்ன என்ன பண்ணுமோ, என் வாழ்க்கை மாறுமோன்னு. அருணகிரிநாதர் சொல்கிறார், அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் நெஞ்ச மலரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். முருகான்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா, பயத்தில் முருகா என்னை காப்பாத்துன்னு நினைச்சோம்னா ரெண்டு கால் முன்னாடி நிற்குமா. அப்பேற்பட்ட பராக்கிரம் வாய்ந்தது இந்த வேலும் இந்த vel maaral மகா மந்திரமும். வேல் வச்சு வழிபாடு பண்ணுங்க, vel maaral படிங்க, வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா லட்சோப லட்ச அடியாளுடைய வாழ்க்கை இன்றளவு மாத்திருக்கு. மலேசியாவிலிருந்து ஊரு பேர் தெரியாதவங்கெல்லாம் vel maaral படிச்சுட்டு நேராக திருச்செந்தூர் வராங்க. எப்படி வந்தானே தெரியலாங்க. எல்லா ஏற்பாடும் கரெக்டாக நடந்தது சார். இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை நினச்சிருக்கோம், ஆனால் அந்த vel maaral படித்தோம், கொஞ்ச நாளே இந்தியா வர்றதுக்கு அத்தனை விஷயம் வந்தது. திருச்செந்தூர் வந்த முருகனை கண்குளிர பார்த்தோம், அங்கே உட்காந்து vel maaral படித்தோம். வேற என்ன சார் வேணும் இந்த வாழ்க்கைக்கு, அவ்வளவு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறத கேட்கும்போது அவ்வளவு மனநிறைவாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் குடும்பத்தோடு உட்கார்ந்து இந்த vel maaral மகாமந்திரத்தை படிங்க. எல்லாம் உள்ள வடிவேற் பெருமாள் எப்படி தன் வேல்னால தன் பக்தர்களை எல்லாம் காத்து ஜெயிக்க வைக்கிறாரோ, உங்களுடைய வாழ்க்கையும் முருகப்பெருமான் ஜெயிக்க வைப்பார். வேலும் மயிலும் துணை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.